முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மே 1ஆம் தேதிக்கு பிறகு 100 ஆண்டுகளுக்கு பின் ஒரே வேளையில் உருவாக இருக்கின்ற இரட்டை ராஜ யோகத்தால் கோடி கோடியாய் பணமழையானது மூன்று ராசிக்கு கொட்ட இருக்கிறது. அதாவது இரண்டு ராஜ யோகங்கள் மே 1ஆம் தேதி உருவாக இருக்கிறது. அதில் அசுரர்களின் குருவான சுக்கிரன் தனது சொந்த ராசியான ரிஷப ராசியில் நுழைவதால் மாளவிய ராஜயோகம் உருவாக இருக்கிறது. அதே சமயத்தில் புதன் அதன் சொந்த ராசியான மிதுன ராசியில் நுழைந்து பத்ர ராஜயோகமானது உருவாக இருக்கிறது. இப்படி இவ்விரு ராஜ யோகங்களும் சுமார் 100 ஆண்டுகளுக்கு பின் ஒரே வேளையில் உருவாக இருக்கிறது. இந்த இரட்டை ராஜ யோகங்களின் தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமானதாக இருக்க போகிறது. அதாவது தொழிலை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கிறது. அதைவிட முக்கியமாக பண பிரச்சனைகளில் இருந்து விடுபட வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. இப்பொழுது 100 ஆண்டுகளுக்கு பின் ஒரே வேளையில் உருவாகும் பத்ர மற்றும் மாளவிய ராஜ யோகங்களால் அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் ராசிக்காரங்க, அந்த கோடி கோடியாய் பணத்தை பெறப்போகும் அந்த ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். தற்பொழுது ராஜ யோகத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசி அன்பர்களை, ஒரே வேளையில் உருவாக இருக்கின்ற இரட்டை ராஜ யோகத்தால் ரிஷப ராசிக்காரர்களுடைய தன்னம்பிக்கையானது இந்த நேரத்தில் வழக்கத்தை விட அதிகமாக இருக்க போகிறது. அதாவது ஆளுமையும் இந்த நேரத்தில் மேம்பட்டு காணப்படும். எந்த ஒரு இடத்தில் இருந்தாலும் சரி, அங்கு ரிஷபராசிக்காரர்களுடைய பேச்சு மட்டும்தான் எடுபடும். அந்த அளவுக்கு அதாவது நன்மைகள் அனைத்துமே நடக்க போகுது. நிறைய பணத்தை இந்த நேரத்தில் சம்பாதிப்பதோடு வெற்றிகளை அதிக அளவில் குவிப்பீர்கள். அவ்வளவு நன்மைகள் இந்த இரட்டை ராஜ யோகத்தால் ரிஷபராசிக்காரர்களை உங்கள் வாழ்க்கை அப்படியே தலைகீழாக மாற இருக்கிறது. பணியிடத்தில் சிறப்பான செயல்திறனால் முன்னேற்றத்தை இந்த நேரத்தில் நீங்கள் காண்பீர்கள். பதவி உயர்வு கிடைக்கவும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. உங்களுடைய குடும்பத்தினருடன் நல்ல ஒரு நேரத்தை செலவிடும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் அதிக அளவில் நடக்க இருக்கிறது.
நல்ல ஒரு நேரத்தை செலவிட இருக்கிறீர்கள். நீண்ட காலமாகவே நிலுவையில் நீங்கள் முடிக்க முடியாமல் வைத்திருந்த வேலைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக வெற்றிகரமாக நடக்கத் தொடங்கும். நீங்கள் எந்த ஒரு வேலையை தொடங்கினாலும் சரி, அதில் உங்களுக்கு வெற்றி மட்டுமே பல மடங்கு காத்து கொண்டு இருக்கிறது. முக்கியமாக சமூகத்தில் இந்த நேரத்தில் உங்கள் மீது மதிப்பும் மரியாதையும் அதிகரித்து காணப்படும். அந்த அளவுக்கு பல நன்மைகள் பல ரூபத்தில் வந்து தற்பொழுது ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. முக்கியமாக நிறைய பணத்தை சேமிப்பதற்கான பல வழிகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு உருவாக இருக்கிறது. அதை நீங்களே கொஞ்சம் கூட நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு மாற்றங்கள் அனைத்துமே வந்து ஒவ்வொன்றாக ரிஷபராசிக்காரர்களே உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. இது வந்து மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையாக கூட இருக்கலாம். உங்கள் வாழ்க்கைக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையே வந்து ஏற்படுத்த போகிறது. அந்த அளவுக்கு நன்மைகள் ஒவ்வொன்றாக வந்து நடக்க இருக்கிறது. முக்கியமாக ரிஷப ராசி அன்பர்களே, பண ரீதியாக கடந்த 2 வருடத்தில் அவ்வளவு கஷ்ட நஷ்டங்களை சந்திச்சு வந்திருப்பீங்க. அந்த பண கஷ்டங்கள் அனைத்தும் தீர இருக்கிறது. ஏனென்றால் ராஜயோகம் உருவாக இருக்கிறது. இந்த ராஜயோகத்தால் பணமழையும் உங்களுக்கு கோடி கோடியாக குவிய இருக்கிறது. அடுத்தபடியாக இரட்டை ராஜயோகத்தால் கோடி கோடியாய் பணத்தையும் அதிர்ஷ்டத்தையும் பெறப்போகும் அந்த இரண்டாவது ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களே, மே 1ஆம் தேதிக்கு பிறகு ஒரே வேளையில் உருவாகும் இரட்டை ராஜ யோகத்தால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு வேலை மற்றும் வணிகத்தை பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றமானது நீங்களே நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு ஏற்பட இருக்கிறது. பணிபுரிபவர்களுக்கு இந்த நேரத்தில் பதவி உயர்வு கிடைக்கும் வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்கிறது. முக்கியமாக சிம்ம ராசி அன்பர்களை, நீங்கள் நிலுவையில் வைத்திருக்கின்ற அனைத்து வேலைகளையும் இந்த நேரத்தில் சீரும் சிறப்பாக முடிக்கக்கூடும். அந்த அளவுக்கு நன்மைகள் அனைத்துமே நடக்க இருக்கிறது. உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடன் நல்ல ஒரு நேரத்தை செலவிடும் வாய்ப்புகளும் அதிக அளவில் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். மதிப்பும் மரியாதையும் அதிகரித்து காணப்படும். வணிகர்களுக்கு இந்த நேரத்தில் பெரிய லாபத்தை தரக்கூடும். அதாவது புதிய ஒப்பந்தங்கள் அனைத்துமே கைகூடி வர இருக்கிறது. நிதி ரீதியாக சீரும் சிறப்பாக இருக்க போகிறது. இந்த நேரத்தில் ஆரோக்கியமானது மேம்பட்டு காணப்படும். வருமானத்தை பொறுத்த வரைக்கும் பல உயர்வுகள் வந்து தற்பொழுது சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட இருக்கிறது. புதிய வருமான ஆதாரங்கள் அனைத்துமே உருவாகும் வாய்ப்புகளும் இருக்கிறது. பல மாற்றங்கள் சிம்மராசிக்காரங்க வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் பிறந்ததிலிருந்தே பல கஷ்டங்கள், முக்கியமாக பண கஷ்டத்தை மட்டும் நீங்க சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் பல பிரச்சனைகள், இந்த இரண்டையுமே வந்து நீங்க அடுத்தடுத்து கடந்த 4 மாதங்களாகவே சந்திச்சுட்டு வரீங்க. உங்களுடைய வேலையில் இருக்கின்ற பிரச்சனை, பண பிரச்சனை, சொந்த தொழிலில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நீங்க போகிறது. முக்கியமாக இந்த இரட்டை ராஜயோகத்தால் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் நீங்களே நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு திருப்பு முனை ஒன்று உண்டாக இருக்கிறது. அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் இருந்து வந்த கஷ்டங்கள் அனைத்துமே இருந்த இடமே தெரியாமல் கண்ணும் காணாமல் போக போகிறது. அவ்வளவு நன்மைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. முக்கியமாக இந்த இரட்டை ராஜ யோகத்தால் சிம்ம ராசி அன்பர்களை உங்களுடைய பண பிரச்சனைகள் அனைத்துமே முற்றிலுமாக நீங்க இருக்கிறது. அடுத்தபடியாக இரட்டை ராஜ யோகத்தால் கோடி கோடியாய் பணத்தையும் அதிர்ஷ்டத்தையும் பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி கன்னி ராசி. கன்னி ராசி அன்பர்களே, அதாவது மே 1ஆம் தேதிக்கு பிறகு ஒரே வேளையில் உருவாக இருக்கின்ற இந்த இரட்டை ராஜ யோகத்தால் தற்பொழுது கன்னி ராசிக்காரர்களுக்கு தொழில் ரீதியாக பொறுத்தவரைக்கும் பலவிதமான அதிர்ஷ்டங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. தொழில் ரீதியாக நீங்கள் ஏதாவது பிரச்சனைகளை மட்டுமே நீங்க சந்திச்சு கொண்டே இருக்கிறீங்கன்னா உங்களுடைய தொழில் ரீதியாக இருக்கின்ற பிரச்சனைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக தீரப்போகிறது. அவ்வளவு நன்மைகள் அனைத்துமே நடக்க போகுது. முக்கியமா வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்ளும் வாய்ப்புகள் கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த வேளையில் அதிக அளவில் நடக்கக்கூடும். அதாவது வெளிநாட்டிற்கு வேலைக்கு செல்ல வேண்டும் என்று பல முயற்சிகளை செய்து கொண்டு இருக்கும் கன்னி ராசி அன்பர்களை தற்பொழுது அது உங்களுக்கு நனவாக இருக்கிறது. வணிகர்களுக்கு தங்கள் வணிகத்தை விரிவாக்கம் செய்யும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் அதிக அளவில் நடக்கக்கூடும். முக்கியமாக எதிர்காலத்தில் லாபத்தை தரும் புதிய ஒப்பந்தங்கள் அனைத்துமே கைகூடி வர இருக்கிறது. பணிபுரிபவர்களுக்கு மிகவும் சிறப்பானதாக இருக்கும். நீண்ட கால உங்களுடைய கடின உழைப்புக்கான பலன்கள் அனைத்துமே ஒவ்வொன்றாக கிடைக்கப் போகிறது. இந்த நேரத்துல சுப நிகழ்ச்சிகள்ல நீங்க அதிகம் பங்கேற்பீர்கள். நீண்ட நாள் ஆசைகள் அனைத்துமே இந்த நேரத்தில் நிறைவேற இருக்கிறது. முக்கியமாக இந்த இரட்டை ராஜ யோகத்தால் உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள், பல நல்ல விஷயங்கள் அனைத்துமே நடக்க இருக்கிறது. முக்கியமாக 100 ஆண்டுகளுக்கு பின் ஒரே வேளையில் உருவாக இருக்கின்ற பத்ர மாளவிய ராஜ யோகம் காரணமாக மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் கோடி கோடியாக பணமழையானது கொட்ட இருக்கிறது. அந்த முதல் ராசி தற்பொழுது ரிஷப ராசி, இரண்டாவது ராசி சிம்ம ராசி, மூன்றாவது ராசி கன்னி ராசி. மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பலவிதமான நன்மைகள், அதிர்ஷ்டங்கள், பண ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள், தொழில் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் முற்றிலுமாக நீங்க போகுது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.